கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஆகையால ஆரம்ப கால ரட்சிப்பு அந்த வாதைகளுக்கு விளக்குகிறது. பத்து விதமான வாதைகள் எகிப்தியருக்கு, இவர்களுக்கு பத்து விதமான அற்புதங்க. இந்த காரியங்கள் ஆதி ரட்சிப்பு என்ன செய்கிறது என்று சொன்னால், அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமை தூத்துக்கு நேரே அன்றும் சரி இன்றும் சரி கொண்டு வருகிறது. ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் தேவ சபையில சேர்க்கிறார். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு. இப்பொழுது எழுப்பப்பட்ட தலைமை தூத்துக்குள்ளே இந்த ஜனங்கள் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை. ஆனா இல்லையே, அதுதான் காரணம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இந்த இடத்துல மகிமைப்படுவதற்காக இதை நான் சொல்லுகிறேன். இந்த இடத்துல என்ன நடக்கிறது? கோத்திர பிதாக்கள் வனாந்தரத்துக்கு வந்த உடனே கோத்திரம் கோத்திரமாய் கர்த்தர் பிரிக்கிறார். என்ன, இந்த ரூபன் கோத்திரம், யாக்கோபினுடைய பிள்ளைகள், அந்த கோத்திரங்கள் எல்லாம் பிரிக்கப்படுகிறது. அதில் நீங்கள் பார்க்கிற பொழுது இந்த ரூபன் கோத்திரம் என்ற ஒரு கோத்திரம், இந்த இரவு வேளையிலே உங்கள் கண்கள் திறக்கும்படி நான் விரும்புகிறேன். இவன் யோசேப்பை குழிக்கு தப்புவித்த மனுஷன், கொலைக்கு தப்புவித்து குழியை உண்டாக்கின மனுஷன். அவர்களை காட்டிலும் இந்த ரூபன் கோத்திரம் மிகவும் ஒரு மெச்சிக்கொள்ளப்படத்தக்கது. அவர்கள் கொலை செய்ய நினைத்தாங்க. இவன் தான் சொல்லுகிறான், வேணாம் குழியிலே தள்ளிவிடலாம். ஆனால் பிள்ளையாண்டான் மேலே பரிதாபம் கொண்டு அந்த வாலிபன் மீது நமக்கு எந்த இரத்த பழியும் வரக்கூடாது ரூபன் சொல்லுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த ரூபன் யார் என்று பார்த்தால், இந்த மனுஷன் மிக பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய ஒரு மனுஷன். இஸ்ரவேலுக்கு முதல் பிறந்த சேஷ்ட புத்திரன் இவன் ரூபன். இஸ்ரவேலுக்குள்ளே பன்னிரெண்டு கோத்திரத்திலே ஒரு கோத்திரத்தை குறித்து சொல்லுகிறேன். இப்பொழுது நமக்கு கடைசி நாட்களே கோத்திரங்கள் எல்லாம் கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால நாம் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டதுனால நம்முடைய ஜீவியங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக புதிய சிருஷ்டி தான் நமக்கு காரியம். கோத்திர பிதாக்கள் அட்டவணையில் நாம் வருகிறதில்ல. காரணம், யூத குலத்து ராஜசுகமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்தார். ஆனால் அந்த ரத்தத்துக்குரிய வாழ்க்கைக்கு நீங்கள் பங்காளிகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் எதற்கு பங்காளர்களாக இருக்கிறீர்கள்? அவருடைய பாடுகளுக்கு, அவருடைய ரத்தத்திற்கு, அவருடைய வசனத்திற்கு, அவருடைய ஆவிக்கு, அவருடைய கிருபைக்கு நீங்கள் பங்காளிகளாய் திருச்சபை காணப்படுகிறது. புதிய ஏற்பாட்டு திருச்சபை இப்பொழுது ரூபனுக்கு ஒத்த விதத்தில் இதை காணப்படுகிறது. நான் ரட்சிக்கப்பட்ட எல்லோருமே அவருக்கு முதல் பேரானவர், அவர் பிதாவாகிய தேவனுக்கு முதற் பேரானவர். என்ற சிரேஷ்ட புத்திரபாகம் என்றால் மூத்த பிள்ளைக்கு கூடுதல் ஒரு பங்கு வருகிறது. அந்த பிள்ளை தகப்பனுடைய ஸ்தானத்துக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, சகோதரர்களுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிறது.